Students எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாகவும் அண்ட் புயலின் சீற்றம் காரணமாகவும் நாளை எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது அறிவிச்சிருக்காங்க அண்ட் விடுமுறை அறிவிக்க போறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல ஷார்ட்டா பார்க்க போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல் ஆல் அடிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க ஏரியாவில் தற்போது ஸோ மழை இருக்கா, ரெயினா இருக்கா, இல்லை கிளவுடியா இருக்கா, இல்லை தண்டர்ஸா இருக்கா, இல்லை காற்று வந்து வீசுதா, இல்லை சீற்றங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஸோ வெளியே போக முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா காற்று பயங்கரமா வந்து வீசுது. சரி நம்ம மழை பெய்யுது ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்ட்டு கொடை எடுத்துட்டு போனால் கொடை பறக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த அளவுக்கு வந்து காற்று வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து வீசிட்டு இருக்கு. ஸோ இந்த மழை வந்து பயங்கரமாகவே இருக்கு. இதன் காரணமாக நிச்சயமாக நாளை ஸோ பல்வேறு மாவட்டங்கள் விடுமுறை வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ என்ன மாவட்டங்கள் விடுமுறைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற சொல்றேன். அண்ட் உங்க ஏரியாவில் ஸோ எந்த மாதிரி விஷயங்கள் இருந்து இருக்கு, பாதிப்பு பெருசாக எதிர்பட்டிருக்கா, இல்லை எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வந்து சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கோவை, ஈரோடு அண்ட் நாமக்கல், சேலம், கடலூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, விழுப்புரம், நாகை, தேனி, திருவாரூர். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை வந்து இருக்கும் அப்படின்றத சென்னை வானிலை ஆய்வு மையம் மற்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக அந்த டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே டெஃபினெட்லி வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் பண்ண நைன்டி பர்சன்ட் வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ நமக்கு மேக்ஸிமம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே பார்த்தீங்கன்னா நைட்டுக்குள்ளவே, ஓகேவா, ஒரு ஒன்பதரைக்குள்ளவே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிஸ்ட்ரிக்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு. ஸோ நான் நான் சொல்ற டிஸ்ட்ரிக்ட்டுமே கண்டிப்பாக காலையில் லீவ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவாங்க. ஓகேவா? நான் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்தாலும் உடனடியாக வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் இருக்குது, Follow Pannikonga. ஓகே சரி குட்டீஸ், எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேஃபாக இருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே இதுதான். ஸோ அன்வான்டாக வெளில போக தேவையில்ல, அண்டு கரண்ட் டச் பண்ண தேவையில்ல, சுவிட்ச் பாக்ஸை கொஞ்சம் பார்த்து டச் பண்ணுங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்து போங்க வெளில போகும்போது, எல்லாருக்கும் சேராக இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க, சேஃபாக இருங்க. ஓகேவா? ஓகே சார் குட்டீஸ், நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான ஒரு மகிழ்ச்சிகரமான சந்திக்கலாம். Thank you.